சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்றாவது இந்த சாயப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த உண்மையை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நீ வேண்டாம் என்று சொன்ன பிறகும் உன்னை ஒருவர் பின்தொடர்ந்து வருகிறார் என்றால் நிச்சயமாக இவரை யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் உன் வாழ்க்கையில் என்ன செய்கிறார் என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா எதையெல்லாம் உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நான் நடத்த வேண்டிய ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் நீ எப்பொழுதுமே தெளிவுபட உணர வேண்டும். நானே வேண்டாம் என்று சொன்ன பிறகு ஒருவர் என்னை பின்தொடர்கிறார். அது யார் சாயப்பா? இங்கு யாருமே இல்லாமல் நானே தனித்து நிற்பது போலத்தான் உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ வேறு எதையாவது சொல்லி என்னை குழப்பிக் கொண்டிருக்காதே என்று சொல்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக இந்த அப்பா உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலும் சரியான தெளிவு கொண்டு இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நடக்கும் நன்மைகளுக்கெல்லாம் எப்பொழுதும் நான் எப்படி உனக்கு பொறுப்பாகிறேன் என்று நீ நம்புகிறாயோ அதை நீ இனியும் நம்ப வேண்டும். அதே நேரம் உனக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுப்பது இந்த அப்பா நான் என்பதனை நீ ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. நான் இருந்து சொல்லும் எல்லா விஷயங்களும் உன்னை இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நோக்கி அழைத்துச் செல்ல வேண்டும். சாயப்பா உனக்கு ஒன்றை சொல்லும் பொழுது அதனை எப்பொழுதும் நீ உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன்னால் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நான் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியை மீட்டெடுக்க வேண்டும் அல்லவா? எதையுமே அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நாம் விட்டுவிட முடியாது. எதையுமே அவ்வளவு எளிதாகவும் நாம் தொலைத்து விட முடியாது. உன்னை தேடி நான் கொடுக்கும் விஷயங்களில் உனக்கு எல்லா நிலையிலும் மிக சரியான அதிசயத்தை உனக்கு கொடுக்க வேண்டி வரும்பொழுது அப்பா உனக்காக வருவதையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த சாயப்பா உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். நான் இருப்பது போல உனக்கு எல்லா விஷயங்களிலும் பெரும் மகிழ்ச்சியும் பேரானந்தமும் நிறைவாக கிடைக்க வேண்டும். இந்த சாயப்பா உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அதிலிருந்து நீ எப்பொழுதும் உனக்கான நிம்மதியை மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்க வேண்டும் அல்லவா? சாயப்பா உன் முன்னால் நிற்க இந்த வாழ்க்கையும் உன் வசமாக்கிவிட வேண்டும். எதையுமே நாம் தொலைக்கவும் எதையுமே நாம் இழக்கவோ கூடாது. தானாக செல்கிறது என்றால் வேறு, ஆனால் நாமாக ஒரு விஷயத்தை விட்டு ஒருபொழுதும் விலகக்கூடாது. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய உண்மைகளை நாம் எப்பொழுதுமே சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நமக்கென்று இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்க எண்ணுகிறது என்பதனை நாம் எப்பொழுதுமே நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வந்தது என்பதற்காக என் குழந்தை எப்பொழுதுமே அதையெல்லாம் நினைத்து நீ கலங்கி கொண்டிருக்க வேண்டாம். சாயப்பா இருக்கும் பொழுது எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் எதையும் நற்றாற்றில் நீ விட்டுவிட வேண்டாம். உனக்கென்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு இனி கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சாயப்பா உனக்கென்று சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரிவர என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலைகளும் சந்தோஷத்தை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். இந்த சாயப்பா நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வந்தது என்பதற்காக என் குழந்தை எப்பொழுதுமே அதையெல்லாம் நினைத்து நீ கலங்கி கொண்டிருக்க வேண்டாம். அப்பா இருக்கும் பொழுது எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் எதையுமே நற்றாற்றில் நீ விட்டுவிட வேண்டாம். உனக்கென்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கையில் நீ இனி கொடுப்பதை உனக்கு எல்லாம் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அப்பா உனக்கென்று சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரிவர என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலைகளும் சந்தோஷத்தை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். இந்த அப்பா நான் இருக்கும் பொழுது உன்னை அதாவது இனி நடக்கப் போவது என்ன என்பதனை எல்லாம் உணர்ந்து புரிந்து நான் உன்னை எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்பதனை நீ மறக்க சரியான புரிதலோடு உனக்கு எல்லாமே நிறைவாக நடக்க வேண்டும். சரியான எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உன் கைகளில் வந்து சேர வேண்டும். அப்பா ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். இந்த சாய் அப்பா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னவென்று உனக்கு காண்பித்து நம்மை யாரெல்லாம் விரும்புகிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் நாமே வேண்டாம் என்று சொன்ன ஒருவர் நம்மை தொடர்கிறார் என்றால் நிச்சயமாக இந்த இடத்தில் நீ கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. இந்த இடத்தில் உன்னுடைய புரிதல் இன்னமும் அதிகமாக உனக்கு தேவைப்படுகின்றது. உன்னை சுற்றி வரக்கூடிய எல்லாவற்றிலும் நீ என்னவெல்லாம் உணர்கிறாய் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வந்து நடத்துவதையெல்லாம் எக்காலத்திலும் என் குழந்தை விட்டுவிடாமல் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் கனவிலும் யோசித்து இந்த வாழ்க்கையில் நம்மால் அடைய முடியாத பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கை இந்த சாயப்பா நான் உனக்கு சொல்லும் எல்லா சொல்லும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சரியான புரிதலை நடத்தி கொடுத்திருக்கிறது. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகி உனக்கான பேரதிசயத்தை எப்பொழுதும் உன் கண் முன்னால் நடத்த வேண்டி வருகின்ற இந்த நேரம் என் குழந்தை எதையுமே நீ தொலைத்து விடக்கூடாது. எந்த தருணங்களையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ விட்டுவிடக்கூடாது. இன்றோடு உன் துன்பங்கள் எல்லாமும் தீர்ந்து உனக்கு நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எப்பொழுதுமே உனக்கு நிலையானதாக நீ உணரத்தான் வேண்டும். நம்பிக்கை என்பது யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை அத்தனை ஆச்சரியங்களையும் சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? நம்பிக்கை என்பது நீ நிச்சயமாக என்னவென்று உணர்த்துகிறாயோ அதன் அடிப்படையில் இந்த வாழ்க்கையும் உனக்குரிய சந்தர்ப்பத்தை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? கலங்காத நேரம் தயங்காத வெற்றியோடு இந்த வாழ்க்கையை நீ தெரிந்து புரிந்து கொள்ளும் பொழுது அப்பாவின் வருகை நிச்சயமாக உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும். உனக்குள் இருந்தே உன்னை யார் என்று உணர வைக்கும். சாயப்பா உனக்கு என்ன நடத்துகிறேன், ஏது நடத்துகிறேன் என்பதனை நிச்சயமாக நான் தெளிவுபட புரிய வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே நாம் ஒருவரை வேண்டாம் என்று உதறிவிடக்கூடாது. ஏன் தெரியுமா? நம்மை ஒருவர் இந்த வாழ்க்கையில் ஒதுக்கும் பொழுது அது நமக்கு எத்தனை மனவேதனையை கொடுத்திருக்கிறது என்று நீ அறியாத விஷயம். எத்தனை பேரிடம் இது போன்று நீ அனுபவித்திருக்கின்றாய், எத்தனை பேரிடம் இது போன்ற சோதனைகளை எல்லாம் நீ தாங்கி இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் எண்ணி என் குழந்தை ஒரு பொழுதும் நீ கலங்கிவிடக்கூடாது. இதையெல்லாம் யோசித்து ஒரு பொழுதும் என் குழந்தை நீ கண்ணீர் வடிக்கக்கூடாது. உனக்காக அப்பா நடத்துவதையெல்லாம் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக அப்பா உன் கைகளில் தருவதையெல்லாம் எப்பொழுதுமே நீ நிலையாக உணர்ந்திட வேண்டும். நல்லது நடக்கும். வாழ்க்கை நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். சந்தோஷம் என்றால் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும். அடுத்த கட்டத்தை உனக்கு இந்த வாழ்க்கை மனநிறைவோடு எடுத்துச் சொல்லும். இதையெல்லாம் ஒரு பொழுதும் என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. இதையெல்லாம் ஒரு பொழுதும் என் குழந்தை நீ இழந்துவிடக்கூடாது. ஒன்றை மட்டும் நாம் எப்பொழுதுமே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடாது என்று நாம் நினைப்பது போல எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கை நமக்கு தருவது நம் தேவைக்கு அதிகமாக இருந்தால் நாம் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவதில் எந்த தவறும் கிடையாது. உன்னுடைய தேவைக்கு அதிகமாக இருக்கின்ற ஒரு விஷயத்தை நீ நிச்சயமாக என்னவென்று மற்றவர்களுக்கு கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கொடுக்க கொடுக்க அதுவும் மனதார கொடுக்க அது உன்னிடத்தில் பெருகும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதே நேரம் மற்றவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவும் மற்றவர்கள் நம்மை தலையில் தூக்கி வைத்து ஆட வேண்டும் என்பதற்காகவும் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் செய்து கொண்டிருக்க கூடாது. நாம் எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. சாயப்பா சொல்வது போல எல்லாவற்றிலும் உன்னை யார் என்று நீ தெரிந்து புரிந்து கொள்ள தயாராகு. அப்பா சொல்வது போல எல்லா நிலையிலும் நீ உனக்கான மகிழ்ச்சியை என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. இத்தனை காலம் என் குழந்தை நீ தொலைத்து விட்டது எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி உனக்காக நான் தரக்கூடிய விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள். இதனால் வரையிலும் நான் உனக்காக என்னவெல்லாம் சொல்லி இருக்கின்றேன் என்பதனை சற்று உன்னிப்பாக நீ கவனித்து உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இந்த அப்பா எதற்காக உன் முன்னால் நிற்கின்றேன், எதற்காக உன்னை தேடி வருகின்றேன் என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்கள் உன் கண் முன்னால் உனக்கு நடந்திருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் கடந்த ஒரு வாழ்க்கையை என் குழந்தை இந்த வாழ்க்கையை நிச்சயமாக கா சந்தித்திருக்கின்றாய். இதையெல்லாம் தாண்டிய ஒரு மாற்றத்தை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நீ உணர்ந்திருக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா உன்னை தேடி வந்து உனக்கு சொல்லும் எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அப்பா உனக்கு தரக்கூடிய மாற்றங்களை நீ எப்பொழுதுமே மனநிறைவோடு புரிந்து கொள்ள வேண்டும்.
எதிலுமே நாம் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் என் குழந்தை நீ தொலைக்கக்கூடாது. எந்த இடத்திலும் எந்த சந்தர்ப்பத்தையும் விட்டுவிட்டு என் குழந்தை நீ கலங்கிவிடக்கூடாது. நல்லதை உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கும் இந்த காலம், இந்த அப்பா உன்னோடு துணை நிற்கும் இந்த காலம் என்பதனை நீ மறக்காதே. சாயப்பாவின் அன்பு உன்னை எப்பொழுதுமே தொடர வேண்டும். நீ ஒருவரிடம் மிகவும் கோபமாக கடிந்து கொண்டாய், இனிமேல் நீ எனக்கு தேவையில்லை என்று சொல்லி சென்றாய் அல்லவா? அது யார் என்று உனக்கு நினைவிற்கு வருகிறதா? நீ வணங்குகின்ற உன் உயிரான ஒரு தெய்வத்திடம்தான் நீ கோபம் கொண்ட நீ கோபம் கொண்டது செல்லமாக கோபம் கொண்டாயா அல்லது உண்மையான கோபம் கொண்டாயா? ஆனால் அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. எவ்வளவுதான் இருந்தாலும் உனக்குள் இருக்கின்ற இது போன்ற வேதனைகளிலிருந்து நிச்சயமாக உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. இப்பொழுது நான் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் என் குழந்தை அந்த தெய்வம் உன்னை பின்தொடர்ந்து வருவதை நான் அவர்கள் உனக்காக மிகப்பெரிய விஷயங்களை நடத்திவிட எண்ணுகிறார்கள். ஆனால் உனக்கு அவர்களின் மீது இருக்கின்ற கோபத்தை நீ எப்பொழுது குறைக்கிறாயோ, அவர்களின் மீது உனக்கு இருக்கின்ற வருத்தத்தை எப்பொழுது நீ விலக்கிவிட்டு உனக்கு அவர்கள் நல்லது செய்வார்கள் என்று நீ நம்புகிறாயோ, அப்பொழுது எல்லாமும் உனக்கு சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாக கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி சாயப்பா எதற்காகவும் உன்னை தேடி வரவில்லை. உன்னை தேடி வந்ததே இந்த ஒரு காரணத்திற்காகத்தான். உன்னை சுற்றி வந்திருக்கின்ற இந்த தெய்வத்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த தெய்வத்தின் அன்பை எந்த நிலையிலும் விட்டுவிடக்கூடாது. வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு தெய்வத்தோடு ஏதாவது ஒரு வகையில் பிணைக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? ஏதாவது ஒரு வகையில் உனக்குள் ஏதாவது ஒன்றை இவர்கள் மூலமாக சொல்லி தந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை எந்த இடத்திலும் இதை நீ தவிர்த்து விட்டு வருந்தி கொண்டிருக்க கூடாது. எல்லாம் உன் சாயப்பா பார்த்து கொள்வார் என்று நம்பிக்கொண்டிரு. நிச்சயமாக எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.